Hello friends, welcome to D P collections. இன்றைக்கி நம்ம சேனலில் fancy blouse plus size collections தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளஸ் சைஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபார்ட்டி டூவில் வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருந்ததுனால லாஸ்ட் டைம் இப்போது ஃபுல் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபார்ட்டி டூலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அவைலபிள் கலெக்ஷன்ஸ் அப்டேஷன், அதுக்கப்புறம் any festival offer, free shipping ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோஸில் நம்ம மென்ஷன் பண்ணுறதில்ல ஒவ்வொரு டைமும் ஷிப்பிங் ஆஃபர் போடும்போது. ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க. இன்றைக்கி பார்த்துட்ருக்கிறது ஃபேன்சி ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். வித் லைனிங்கோட குட் குவாலிட்டியில் ஃபேன்சி பட்டு இது. ஸோ நீங்கள் காட்டன் சாரீஸ்க்கும் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக உங்களுக்கு பட்டு சாரீஸ்க்கும் வியர் பண்ணுற மாதிரியான யூனிக் டிசைன்ஸில் நம்ம கொடுத்துருக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி டூலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து forty two inner margin cloth இருக்கும். த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோடு வந்துடும் உங்களுக்கு. ஆல்ரெடி தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங் தான். ஆல்ரெடி நம்மளோட ஸ்டிச்சிங் பற்றி உங்களுக்கு தெரியும். ஃபார்ட்டி ஃபோர் வரைக்குமே ஆல்ட்ரேட்டபிள் தான். எல்லா கலர்ஸும் நம்ம ப்ளஸ் சைஸில் கொண்டு வந்திருக்கோம். Forty two collection alterable forty four. Price பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் வரும். ஃபார்ட்டி டூ மட்டும் உங்களுக்கு ten rupees extra two eighty five. Thirty சிக்ஸ்லேருந்து forty வரைக்கும் உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான் வரும். வித் லைனிங்கோட குட் குவாலிட்டியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. ஃபெஸ்டிவல்லாம் நிறைய வருது. ஸோ ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய நம்ம ஷிப்பிங் ஆஃபர் அந்த மாதிரியான காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய போடலான் இருக்கோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன் காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நமக்கு ஆர்டர்ஸ் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக முடியும். கால்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஆர்டர்ஸில் பிஸியாக இருக்கிறதுனால கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் மெசேஜ் ரிப்ளை பண்ணிடுவேன்.
Tamil Nadu shipping fifty rupees, other state seventy rupees. எவ்வளோ ப்ளவுசஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு சேம் ஷிப்பிங் தாங்க நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபிக்ஸ்டு ரேட் தான். ஆல்ரெடி இது wholesale rate மட்டும்தான். Resellers most welcome. Wholesale orders உங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் இண்டிவிஜுவலாக எனக்கு பிங்க் பண்ணுங்கள். பார்த்தது எல்லாமே ஃபார்ட்டி டூவோட collections. Alterable forty four rate வந்து டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. பேக் நெக் ஆகட்டும் உங்களுக்கு எயிட் இன்ச்சஸ் வந்துடும். ஸ்லீவ் லென்த் எயிட் இன்ச்சஸ் வந்துடும். தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டியோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம்.
கீழே தாண்டி இருக்கு.
இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஃபார்ட்டியில் கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட் மூவிங்கிறதுனால நமக்கு போயிட்டுருக்கு. ஃபார்ட்டியோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஓப்பன் பிக்சர் வந்து உங்களுக்கு bottle green, pink, black, black பிளாக்கில் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. Navy blue, bottle green, bottle green, black, blue மட்டும்தான் இருக்குது. பிங்க் ஒன்றே ஒன்று இருக்குது. இது மட்டும் தான் ஃபார்ட்டியில் உங்களுக்கு இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட்டோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இந்த ஃபார்ட்டியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. சேம் உங்களுக்கு லென்த்து, ஸ்லீவ் லென்த்தும் பேக் பேக் நெக் லென்த்தும் உங்களுக்கு எயிட் இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட்டோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். தேர்ட்டி எயிட் ஆல்ட்ரேட்டபிள் ஃபார்ட்டி வரைக்கும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. Inner margin cloth with three stitches with ஓவர்லாக்கோடு வந்துடும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாகவே உங்களுக்கு பட்டு சாரீஸ்க்கு வியர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்க்கு ஃபங்க்ஷன் வியர் இந்த மாதிரி நம்ம வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான சிம்பிளான டிசைன்ஸோடு நமக்கு வந்துடும். மோஸ்ட்லி டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வர trending ஆன சாரீஸ்க்கு வியர் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். Thirty eight sleeve length seven point five inches வந்துடும். Back neck also seven point five inches வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட்டோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸ்டாக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். தேர்ட்டி சிக்ஸோட கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். தேர்ட்டி சிக்ஸே நீங்கள் தேர்ட்டி ஃபோர் இன்னர் சைஸாக இருந்தால் தேர்ட்டி சிக்ஸே கூட எடுத்து ஒன் ஸ்டிச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். So two seventy five rupees மட்டும்தாங்க. டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் வித் லைனிங்கோட ப்ளவுசஸ் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஃபேன்சி pattu blouses.
Thirty four and thirty six இருக்கவங்க வியர் பண்ணிக்கலாம் இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி சிக்ஸில் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு கவர் ஆகிடும். Rate two seventy five rupees மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸ், அப்புறம் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ப்ளவுசஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். இன்னரில் மார்ஜின் ஒன்ஸ் பார்த்துடலாம். இன்னரில் எவ்வளோ மார்ஜின் இருக்கும் அப்படின்ட்டு நியூவாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இன்னர் மார்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோட வந்துருக்கும் பாருங்கள். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் சைஸ் வரைக்கும் up and down two sizes வரைக்கும் ஆல்ட்ரேட்டபிள் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். செவன்ட்டி ப்ளஸ் வரைக்கும் இருக்கவங்க கூட இந்த ப்ளவுசஸ் வந்து நம்ம வியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா ஏஜ் பீப்புளும் வந்து வியர் பண்ணுற மாதிரி தான் நம்ம இந்த ப்ளவுசஸ் பண்ணியிருக்கோம். Thank you for supporting teachers எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல கலெக்ஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.